எல்லாத்தையும் வந்துடும் ஒரு கட்சி நல்ல சொல்லுங்கள் நல்ல கண்டோடு வந்த தமிழ் இந்த உங்கள் எழுத்துக்கு மூலமாக பக்கத்தை கொண்டு போய் சேர்த்து ஒரு பெரிய வெற்றி படமாக மாற்றிட்டீங்க அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு ஆக கடவுணும் எந்த படத்துக்கும் நடத்தணும்னு நாங்கள் எங்கள் டீம் சார்பாக ஆசைப்படுறோம் மீடியா ப்ரெஸ் அதை நீங்கள் மனசு வச்ச முடியுங்க சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த படம் வந்து எந்த நம்பிக்கையில் எடுத்து போட்டுனா நல்ல பண்டனத்தோட ஒரு படம் எடுத்துட்டா வீடியோ பேச கொண்டு போய் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டுமே எடுக்க அந்த ஆதரக்காரா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்ஸ் ஆசை பண்ணிக்க ரொம்ப நன்றி பீ பேசி தான் அப்போனு சொல்லி பார்த்தானே பார்க்குறோம் அந்த நீங்கள் எழுதுற எழுத நீங்கள் சொல்கிற விஷயமா நீங்கள் வாழ்க்கையை சேர்ந்து பண்ண இதன் மூலமாக நாங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து வரோம் ஆசைங்களா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க நல்லா இருந்தா நல்லா தேங்க் யூ ரொம்ப நன்றி எல்லோருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம் நீங்கள் எல்லாம் இருந்தால் தான் நாங்கள் நீங்கள் எல்லோரும் இருந்தால் நான் இப்போ வந்து வந்து தேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது தேட்டருக்கு போய் சப்போர்ட் பண்ணுங்க பற்றிய பற்றிய எல்லாத்துலேயுமே பண்ணணும் டீம் நல்ல முயற்சியோட வந்திருக்கும் நீங்கள் நல்லபடியாக சொல்லி இது பண்ணணும் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் மீடியா அப்படின்னு நல்லா இருக்கும் படத்தில் எல்லோருமே நல்லா பண்ணியிருக்கோம் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட

புதுசாக ஒரு டீம் வச்சு இந்த படம் பண்ணியிருக்காங்க ஸோ நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணால் தான் ஃப்யூச்சரில் வந்து புதுசாக பண்ணுறாங்க வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கேன் நிறைய பேர் புதுசாக ட்ரை பண்ணோம் ஸோ அந்த மாதிரி பண்ணாலும் பண்ணால்தான் எதிர்பார்க்குறேன் இங்கே வந்து எல்லாருக்கும் முதல் வந்து நன்றி பண்ணிடுச்சு இது என்னோட லைஃப்பில் வந்து ஃபஸ்ட்டு என் பேரு இந்த படத்தை சொல்லுறதுக்கு அண்டு ப்ரொடக்ஷன் பண்ணிடு பண்ணிடுது இந்த படம் பண்ணதுக்கு முக்கிய ரீசன் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஸ்கெடியூல் நம்ம நிறைய பேர் டவுலோட் பண்ணும் அந்த விஷயங்கள் வந்து சரியாக மூவ் ஆகலை அண்டு கோவிட் டைமில் இருந்து ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் இந்த படத்தை நம்ம பண்ண வச்சுருக்கோம் அண்டு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து ஒரு அஞ்சு பேருக்கு வந்து தேங்க்ஸ் சொல்லணும் ஸோ இந்த இடத்த வந்து நான் பயன்படுத்திக்கிறேன் முதல்ல எங்கள் அம்மா எதுவும் இல்லைனாலும் என் மேலே உள்ள ஒரு நம்பிக்கையில் நான் கிரிக்கெட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க எங்கள் அம்மா ரெண்டாவது என்னோடய மனைவி மூணாவது வந்து என்னோடய நண்பன் ஒருத்தர் நாலாவது ஒரு ஜாமி ஃபைஷ்ஷனாக அஞ்சாவது வந்து இந்த யூனிவர்ஸ் ஸோ இந்த யூனிவர்ஸ் தான் வந்து எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு நாங்கள் இப்படி ஒரு படம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சு அண்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து இந்த படம் பார்த்தீங்க பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய எல்லாம் பார்க்கும்போது நாங்கள் என்ன நினைச்சு இந்த படத்தை பண்ணோமோ அந்த படம் வந்து ரீச்டு அப்படின் நம்புகிறோம் அந்த கதை வந்து முக்கியமாக வச்சு கதையை மாந்திர்கள் வந்து வச்சு நம்ம பண்ணுற ஒரு பிளான் பண்ணுவோம் ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துல நம்ம பேசுகிறோம் அதனால படம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம் நினைக்கிறேன் உங்கள் கையில் இருக்குது இந்த படத்தை வந்து மேற் மேற்கொண்டு வெளியில் கொண்டு சேர்க்கிறதுக்கும் மாதிரி வர டீம் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நல்லா இருக்கு விவே யாருமே இருக்காங்க எல்லாருக்கும் வணக்கம் என் தர்மா சர்மா நான் பார்த்த இயக்குனர் முதல் ஒரு மூணு முன்னியமானு சொல்லிக்கிறேன் எங்கள் அரசு திரைப்படத்தில் ஏன்னா அங்கே கொடுக்குற பயிற்சியும் தான் கொண்டு வந்தேன் அரசு திரைப்படத்தில் ஒரு ஆசிரியர் இருக்கும் சீனியர் ஜூனியர் கைட் பண்ண எல்லாருக்கும் நன்றி ரெண்டாவது விஜய் பிள்ளை சார் அவர் கொடுத்த ஒரு சப்போர்ட்டும் ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு படம் தனியாக பண்ணலான்ற ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு மூணாவது லியோ ப்ரோ அவர் மூலமாக சுரேஷ் மூலமாக அவர் கிடச்சிது ஏன்னா எந்த அறிவமும் இல்லை இருந்தாலும் சுரேஷுங்கிற ஒருத்தர் நம்பிக்கை தான் இந்த படம் ஆரம்பிக்கும் சொன்ன கதையை நம்ப நிறைய புரிஞ்சுக்கிட்டாரு அது இந்த இடத்துல வந்து நிற்கிது இங்கே மூணு பேருக்கு முதல் நன்றி தெரிஞ்சுது அப்புறம் பத்திரிக்கையார் உங்களுக்கு ரொம்ப நன்றி எந்த ஒரு புது டீம் வந்தாலும் முதல்ல சப்போர்ட் பண்ணுறதுங்க தான் இந்த படத்துக்கும் அந்த அது நிகழவும் நம்புகிறேன் ஏன்னா நல்ல கதைகளை நல்ல நடிகர்களை எனக்கும் நீங்கள் மக்கள்கிட்ட நீங்கள் தான் முதல்ல சேர்த்து கொண்டு போய் சேர்க்குறீங்க கொஞ்சம் நடக்கமாக இருந்தாலும் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது உங்களோட பாராட்டுகள் கண்டிப்பாக இது மக்கள் போய் சேரும் தேங்க்ஸ் டு யூனிவர்ஸ் நன்றி நன்றி சார் கதை நல்லா இருக்கு அந்த பஞ்சர் மேட்ரு வந்து உண்மையிலேயே நடக்கிறதா உண்மை சமூகமாக என்ன நடக்கிறது இல்லை ஒரு கற்பனைக்காக அது எப்படி வித்தியாசமாக இருக்கு இன்னொன்னு பெண்களே இல்லாமல் இவ்வளோ தைரியமாக இருக்கீங்க எப்படி எடுத்தீங்க அது முதல்ல புடீசருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் சார் ஏன்னா கதை எழுதுறப்ப ஆரம்பத்தில் ஒரு லேடியோட ஒரு லேடியோட தான் ஆரம்பித்தோம் பட் இப்போ கதை போக போக அவங்களோட நீடு இல்லை கதையில் அப்படின்றப்போ ஃப்ரெண்டாக மாற்றிக்கிட்டோம் அதை மாத்தினப்ப இன்னும் நல்லா ஒரு கிருப்பாக சொல்ல முடியாதான்ச்சு டைவர்ஷன் எங்கேயும் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக எங்கே ஆரம்பிச்சமோ அட்டச்சா போய் முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் கிடைச்சிச்சு கதைக்கு அவங்க தேவைப்படாத ஆனால் யூஸ் பண்ணலாம் சந்தேகம் எந்த எல்லோரும் பொண்ணு பிள்ளை எடுக்கிறவங்களாம் பெண்களுக்காக தான் சொல்லுவாங்க நீங்கள் பெண்களே இல்லாம பண்ணியிருக்கீங்க ரொம்ப நன்றி சார் புது முயற்சி நான் ரொம்ப நன்றி சார் உங்கள் வேலை இதுலக்கா நாங்கள் டிக்லையா இருக்கும் நல்லா விளையாடலாம் இதுல நாங்கள் யாருமே உங்கள்கிட்ட டீப் இருக்கல அதே ஆமாம் ரொம்ப நல்லா பார்க்குறதா சார் நல்லா பயங்கர ஒரு இதாக இருப்பாங்க ஆனால் பேசுனீங்கன்னா எங்கள் யாரும் டூப் பண்ணிச்ச மாதிரி இருக்கும் ஏன்னா பர்ஃபார்மராக மொத்தமாக எல்லோரும் ஆயிட்டாங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க ஒன்றரை மாதம் அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம் ஒரு சின்ன படம் ஒரு அவுட்டோரில் ஷூட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அதுக்கு சப்போர்ட் பண்ணது இவர் தான் ஏன்னா அந்த த ஸ்பாட்டில் நாங்கள் வந்து இங்கேனா சென்னையில் ஒரு இடத்துல ஷூட் பண்ணாலே ஒரு சே ரூமுக்குள்ளே ஒரு பத்து நாள் ரிஹர்சல் பண்ணணும்னா அதுக்கு ஒரு செலவாகும் ஆனால் நான் அவுட்டோருக்கு கூப்பிட்டு போய் ஆன் த ஸ்பாட்டில் ரிஹர்சல் கொடுத்தேன் அதுக்கு இவர் ஒத்துக்கிட்டாரு ஸோ அதுவும் சரி தான் படத்தோட பட்ஜெட்டாக ஆச்சு அது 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 அன்எஸ்பெக்டட் அது ஆனாலும் இப்போ அந்த ஒன்றரை மாதத்தில் இவங்க எவ்வளோ சிரமப்பட்டாலும் இப்போ உங்களோட இந்த பார்வை அவங்களோட இத்தனை வருஷ முயற்சியும் உழைப்பையும் ஒருபடி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்து நம்புகிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா எல்லோரும் ஒரு பர பறக்காக இருந்தோம் ஏன்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படங்கள் நாங்கள் ஆரம்பித்தப்போ இருந்த எண்ணிக்கையை விட இப்போ அதிகமாக இருக்குது இருந்தாலும் நான் எந்த நம்பிக்கையில் இந்த ஷோ போட்டோன்னா இந்த படம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது நீங்கள் தான் அந்த நம்பிக்கை இப்போவும் இருக்குது இது வந்து வெறும் வழக்கமான பிரஸ் மீட்கான வார்த்தையாக இருக்காது எங்கள் எல்லாரோட மனசில் இருந்து வர வார்த்தை அது ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வந்து ஷூட்டப்பும் சரி போஸ்ட் படத்துலையும் சரி இப்போ ஃபைனலாக பேசுகிறப்பும் சரி ஃப்ரெஷ்ஷாக இப்போ போடுறோம் ஃப்ரெஷ்ஷாக எப்போ போகிறோன்னு ஒவ்வொருத்தரும் கேட்டுட்டு இருப்பாங்க ஏன்னா எங்களோட முதல் சப்போர்ட்டர்ஸும் ஆடியன்ஸும் நீங்கள் தான் உங்களை நாங்கள் உங்களை நாங்கள் உள்ளுக்கு இத்துட்டாலே நீங்கள் மக்களை உள்ளுக்கு இது வந்துருவீங்க அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு எங்களுக்கு இருக்குது பட் அது இப்போ நடந்துருக்கு நம்புகிறோம் கண்டிப்பாக கொண்டு போய் சேர்ப்பீங்க எல்லாரும் புதுபவங்கள் தான் ஆனால் வளைப்பில் எல்லாரும் பழைய பல வருடங்கள் கடந்தவங்க அவங்க எல்லாருக்கும் இந்த படம் ஒரு அடுத்த கடத்தை கொண்டு போய் நான் நம்புகிறேன் கண்டிப்பாக அது உங்கள் கையில் சார் நற்போவினா அது சொல்லிட்டு அப்படியே ஆகட்டும் ஹீரோ படத்தில் ஒரு விஷயம் நம்புவான் அந்த பிரபஞ்ச விதின்றத அப்படி நடந்ததான்றது தான் கதை ஆக கடவுதுன்னு சொன்னால் தனிப்பட்ட ஒரு ஆளை குறிக்கிற மாதிரி இருக்கும் ஆக கடவுள்னா ஹீரோட சேர்ந்த மற்ற நம்ம கேரக்டர்லாம் இருக்கு எல்லாருக்கும் பொதுவாக அந்த வைக்கணுன்றதுக்காக ஆக எல்லாருமே திறமையாக நடிச்சிருந்தாங்க தேட்டர் ஆர்டிஸ்டா இல்லாத புத்து பட்டு அந்த மாதிரி இந்த வில்லன்லாம் மறக்கிட்ட நமக்கே பயமா இருக்குது கையில மாட்டிட கூடாதுங்கிற அளவு இல்லைண்ணா அது அப்படி இல்லை இருபத்தி மூணு வருஷம் போராட்டம் யாதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா அப்படின்னு என்கிற ஏக்கம் தான் அதுக்கு முன்னாடி இது துறைசாரும் கேட்டுக்கிறது முகவரி குடம் அவனும் கேட்டுக்காது தினமே அதெல்லாம் பண்ணிட்டு சைனீஸ் டு சார் அந்த விஷயம் தான் எல்லாம் முயற்சிதான் நீ விஜய் மிலிட்டன் தேங்க்ஸ் சொன்னீங்க ஒரு சாலையில் பார்த்தா விஜய் மிலிட்டன் அந்த தான் தெரியுதுங்க இப்போ என்னன்னா ஹீரோவில் பேசிக்கம்போது ஹீரோவில் ஏன்னா பட்ஜெட் விட்டீங்களா இல்லைன்னா வந்து பெரிய ஆஃபீஸ் எதாவது போட்டீங்கன்னா ஆஃபீஸ் வரமாட்டான்னு சொல்லிட்டீங்களா ஏன்னா ஃபர்ஸ்ட் அங்கே படம் ஆரம்பிக்கும் போது நோ பேசா போனால் இந்த கேரக்டர் பின்னாடி இப்படி பண்ணும் இந்த கேரக்டர் பாட்டி பண்ண ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் புதுதாட்கள்னா அவங்க எதுதான் பண்ணுவாங்க எதுவுமே ஜட் பண்ண முடியாது நீங்கள் ப்ளோவா படம் பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யம் கொஞ்சம் அப்படின்னா அதிகமாக அதை புரியுது சொன்ன குடும்பங்கள் போலான்னு அவரும் ஒத்துக்கிட்டாரு ரேடியோ வச்சு தான் ஆரம்பித்தேன் கதை போகிற போக்கில் அவங்களோட தேவை ஒரு நாலாவது சீனில் குறைஞ்சிருச்சு போக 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 அவங்களுக்காக சில சீன்கள் வந்து டைவேட் ஆகிற மாதிரி இருந்துச்சு அது எந்த மாதிரி போகக்கூடாது சொன்ன கதையை அட்ட சீட்டு தான் முடிக்கணும்னா சுவாரஸ்யம் மட்டும் தான் முடியும் சுவாரஸ்யம் டைவர்ஸ் தேவைன்னு சொல்லிட்டேன் பெண்களை வச்சு நடத்தினா டைவர்ஸ் ஆயிரம் இந்த கதைக்கு இந்த கதைக்கு கண்டிப்பாக ஆனால் அடுத்த கதையில் இருக்காங்க இந்த கதையில் எந்த கடை நீர் இல்லை அதனால் சொல்லுங்கள் போலீஸ் மேலே உங்களுக்கு என்ன கோவம் ஏன்னா சேஷனையும் காட்டுறதுல போலீஸ் நடத்த சிட்டியும் காட்டுறீங்க ஆனா போலீஸ் வெறும் பஜ்ஜி வடை மட்டுமே சாப்பிடுவாங்களா இல்ல சார் அப்படி இல்ல இந்த கதையில இப்படி ஒரு போலீஸ் இருக்கான்னு காட்டிருக்கும் அதே நேரத்துல அவர் தான் கடைசியில ஹெல்ப் கால் பண்றது அது சரியான டீட்டெயில் வேணும் கால் பண்றது அவர் தான் எந்த அவர் ஃபோன் பிக்கப் பண்றது இவரோட காலை தான் இவர் கால் பண்ணது ரிட்டர்ன் கால் பண்ணுங்க அவரே தவறான போலீஸ் அவர் எப்படி கரெக்டா ஹெல்ப் பண்ணல சின்ன ஒரு என்ன தவறான போலீஸ் இல்ல அது நம்ம ரொட்டீன் லைஃப்ல பாக்குற இதுல மனிதர்கள் போலீஸ் இது நல்லா தான் இருந்தது ஏன்னா இயல்பா அப்படிதான் இருக்கிறாங்க பெரும்பாலான பேர் அப்படி இருக்கிறாங்க அவங்களே போகக்கூடாத அளவுக்கு ஒரு காமெடியாக காட்டும் இல்லை சார் ரொம்ப நாங்கள் ஷூட்டிங் நடத்தவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க எந்த ஒரு இடையிலும் இல்லை இது வந்து சின்ன ஒரு காமிக்கலாக பண்ணோம் ஆனால் அவங்க தான் எங்களோட சப்போர்ட்டு எந்த விதத்துலையும் அது காயப்படுத்தாது ஏன்னா அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் பாதுகாத்து கொண்டு போகிறது அதனால் இது நகைச்சுவை கொண்டு போடல சார் நேர்மையாக நாங்கள் அவரை டீல் பண்ணியிருக்கோம் எண்டில் அதனால தான் அவரை வந்து திருப்பி கால் மாதிரி ஒரு ஜீரோவாக காட்ட முயற்சி பண்ணோம் அது ஒர்க் அவுட்டாக ஆயிருக்கும்

ஸோ அடுத்தது பண்ற ரெடியாக சார் சார் சின்ன சார் பண்ணிட்டு இருக்கோம் சார் இங்கே பண்ற நிறைய பண்ணிட்டு இருக்கோம் சார் அது மாதிரி மெடிக்கல் ஷாப் பேக் என்ன இல்லை சார் மதுராந்தான் சங்கர்பட்டினா எனக்கு தெரிஞ்சு பார்க்க மாதிரி தான் அது மேட்டுப்பாளையம் பக்கம் தான் இருக்கும் எடுத்தது எங்கே எடுத்தது சின்ன சேலம் தலைவாசல் சார் அந்த ஏரியா சார் ஒரு அவுட்டோர் போகணும் சின்ன படம்ன்றதுனால நமக்கு உதவி பண்ணுற ஆட்கள் எங்கே அதிகமாக இருக்காங்களோ அந்த ஷூட்டிங் பண்ண நல்லா இருந்துச்சோன்னு ஒரு ஒரு சின்ன ஒரு இதாக

நம்மளைய போட்டால் என்ன போட படுத்துவாங்களோ அப்படின்றதுனால விட்டீங்களோன்னு தோணுச்சு மறட்டீங்க சார் நல்லா யார் யாரும் ஒரு கேள்வி ரெண்டு நாள் இல்லை நான் இப்போ எங்களால் நாங்கள் சின்ன நல்லா